Om Shanti Om. Om Shanti Om. मैं आत्मा शांत स्वरूप हूँ। I am peaceful soul. Om Shanti Om. Om Shanti Om.
Om Shanti. Murali date இருபத்தி எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. காலை முரளி BAPDADA மதுபன். இனிமையான குழந்தைகளே, உள்நோக்கு முகமாக ஆகுங்கள், அதாவது அமைதியாக இருங்கள். வாயினால் எதுவும் பேசாமல் இருங்கள். ஒவ்வொரு காரியத்தையும் அமைதியாக செய்யுங்கள். ஒருபோதும் அசாந்தியை பரப்பாதீர்கள். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களை ஏழையாக ஆக்குகின்ற அனைவரை காட்டிலும் பெரிய விரோதி யார்? பதில்: கோபம். எங்கே கோபம் உள்ளதோ அங்கே பானை தண்ணீரும் கூட வற்றி போகும் என்று பழமொழி இருக்கின்றது. பாரதத்தின் பானை வைரம் வைடூரியங்களால் நிரம்ப பெற்றதாக இருந்தது. இந்த பூதத்தின் காரணத்தால் காலியாகி விட்டிருக்கின்றது. இந்த பூதங்கள்தான் உங்களை ஏழையாக ஆக்கிவிட்டது. கோபமடையும் மனிதர்கள் தாங்களும் சூடாகி மற்றவர்களையும் சூடாக்குகின்றனர். அதனால் இப்போது இந்த பூதங்களை அந்தர்முகியாகி, அதாவது உள்முக நோக்குள்ளவராகி வெளியேற்றுங்கள். ஓம் சாந்தி.
मैं आत्मा शक्ति स्वरूप हूँ। I am powerful soul. Om Shanti Om. Om Shanti Om. Om.
தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, தன்னை தான் கேட்டுக்கொள்ள வேண்டும், எனக்குள் எந்த ஒரு பூதமும் இல்லைதானே? கண்கள் குற்றம் உள்ளதாக இல்லையே? சப்தமாக பேசுகின்ற அல்லது அசாந்தியை பரப்புகின்ற பழக்கம் இல்லைதானே? பேராசை மோகத்தின் விகாரங்கள் தொந்தரவு செய்யாமல் இருக்கின்றனவா?
இரண்டாவது, எந்த ஒரு தேகதாரியிடமும் மனம் ஈடுபடாமல் இருக்க வேண்டும். தேகத்துடன் கூட அனைத்தையும் மறந்து நினைவு யாத்திரை மூலம் தனக்குள் ஆன்மீக பலத்தை நிரப்ப வேண்டும். ஒரு முறை பூதங்களை விரட்டிவிட்டு அரை கல்பத்திற்கு விடுதலை பெற வேண்டும். வரதானம், ஈஸ்வரிய சட்டத்தை புரிந்து கொண்டு விதியின் மூலம் வெற்றியை பலனாக அடையக்கூடிய முதல் டிவிஷனுக்கு அதிகாரி ஆகுங்கள். விளக்கம், தைரியத்தின் ஒரு அடி எடுத்து வைக்கும் போது பல அடிகளுக்கான உதவி. நாடகத்தில் இந்த சட்டத்தின் விதி பதிவாகி இருக்கின்றது. ஒருவேளை இந்த விதியானது சட்டத்தில் இல்லாமல் இருந்தால் அனைவரும் உலகில் ராஜாவாக ஆகியிருப்பர். வரிசை கிரமம் ஆவதற்கான சட்டம் இந்த விதியின் காரணத்தினால்தான் உருவாகின்றது. ஆக எவ்வளவு விரும்புகிறீர்களோ தைரியம் வையுங்கள் மற்றும் உதவி அடையுங்கள். சமர்ப்பணம் ஆனவர்களாக இருந்தாலும் இல்லறவாசிகளாக இருந்தாலும் அதிகாரம் சமமாக இருக்கின்றது. ஆனால் விதியின் மூலம் வெற்றி. இந்த ஈஸ்வரிய சட்டத்தை புரிந்து கொண்டு அலட்சியத்தின் லீலைகளை அழித்துவிட்டால் முதல் டிவிஷனுக்கான அதிகாரம் கிடைத்துவிடும். ஸ்லோகன், சங்கல்பம் என்ற பொக்கிஷத்தில் சிக்கனத்தின் அவதாரமாக ஆகுங்கள். நல்லது. ஓம் சாந்தி.
Om Shanti Om Shanti.